யார் இந்த ராவணன்? ராவணன் என்ற பெயரை கேட்டாலே ஒரு வீரம் பிறக்கும்னே சொல்லலாம். ராவணன் இருந்தது உண்மையா இல்லை கற்பனையா? இதற்கான சான்று இருக்கிறதா? ராவணனாலே ஒரு சிறந்த ஒரு மன்னராட்சின்னு சொல்லலாம், ஒரு சிறந்த ஒரு மாவீரன் சொல்லலாம், சிறந்த அண்ணன் சொல்லலாம், சிறந்த தந்தைன்னு சொல்லலாம், சிறந்த ஒரு நண்பன் சொல்லலாம், அதை விட சிறந்த ஒரு எதிரியும் சொல்லலாம். இந்த ராவணன் ஒரு தமிழ் மன்னன் ஆவார். இந்த ராவணனை பற்றி தான் இன்னைக்கான வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் and welcome back to Suganya The Journalist. பதினான்கு ஆண்டும் வனவாசம் போயிருந்தாங்க காட்டுக்குள்ள ராமன், லக்ஷ்மண் அண்ட் சீதை. சோ இவங்க மூன்று பேரும் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியா ஒரு அரக்கி, அதாவது சூர்பனகை அவங்க வந்து வந்திருப்பாங்க. ராவணனோட அழகை பார்த்து சூர்பனகை அவங்கள திருமணம் செஞ்சுக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா அந்த இடத்துல ராவணனோட தம்பியான லக்ஷ்மண் அவர்கள் அண்ணனோட ஏதோ ஒரு அரக்கி வந்து பிரச்சனை பண்றாங்கன்னு தெரிஞ்சு அவர் வந்து சூர்பனகையோட மூக்கை வந்து அறுத்துடுவாங்க. சூர்பனகை அழுதுகிட்டே அவங்களோட அண்ணன் கிட்ட போய் இந்த பிரச்சனையை சொல்ல போறாங்க. இங்க தொடங்கியதுதான் ராவணனோட கதை. ராவணன் சீதையை கடத்திய கதையும் இங்கேதான். பிரம்மாவோட பேரனான விஸ்ரவாக்கும் கைகேசிக்கும் பிறந்தவர்கள் தான் ராவணன், சூர்பனகை, கும்பகர்ணன், குபேரன். நான்கு பேர் வந்து உடன் பிறந்தவர்களாக இருப்பாங்க. இவர் வந்து சூர்பனகை மீது ரொம்பவே வந்து பிரியம் வச்சிருப்பாங்க. தன்னுடைய தங்கை வந்து என்ன ஒரு விஷயம் கேட்டாலுமே அவர் வந்து அவங்களுக்கு செய்யற மாதிரி தான் அவர் நடந்துப்பாரு. ராவணன் சின்ன வயசுல இருந்தே ஒரு சண்டை போடுற ஒருத்தரா தான் அவர் வந்து வளர்ந்திருக்கார். தன்னுடைய தாய் வந்து நீ வீரத்தால மத்தவங்களை வீழ்த்துவதை விட ஆன்மீகத்தில், அதாவது பக்தி மூலமாக கடவுள் கிட்ட வரம் பெற்று மற்றவர்களை வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால ராவணன் அவர்கள் தாய் சொல்லை வந்து மீறாதவர். தாய் பேச்சை கேட்ட ராவணன் சிவபக்தர் ஆனார். சிவனிடம் வந்து அவர் சரணடைந்தார். ராவணனையும் சிவனையும் இணைத்தது எது என்று பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் மொழி. சிவனை ஈர்ப்பதற்காக ராவணன் வந்து கல்வியையுமே வந்து கையில் எடுத்திருப்பாரு. தவம் இருந்து வரம் பெற்றார் சிவனிடம். ஒரு டைம் ராவணனோட அம்மா அமுதுன்னா வாடான்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அமுது என்பது வந்து உணவுன்னு அர்த்தம். அந்த இடத்துல அவரு தமிழ்ந்து வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. பாண்டியர்கள் தமிழ் மொழிக்கு வந்து மிகவும் முக்கியத்துவம் வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த வம்சத்துல இருந்து வந்தவர் தான் ராவணன். ராவணனுமே வந்து பாண்டியர் மன்னரோட வரிசையில தான் வந்திருக்காங்க. ராவணனை நிலவழங்கி பாண்டியன்னும் சொல்லுவாங்க. ராவணன் வந்து சிவன் மேல வந்து எவ்வளவு பிரியம் உள்ளவர்ன்றதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். ராவணன் அவர்கள் வந்து சிவனை வந்து தரிசனம் பெறுவதற்காக கைலாய மலைக்கு வந்து போயிட்டு இருப்பாரு. அப்ப வந்து நந்தீஸ்வரர் வந்து அவர் வந்து அனுமதிச்சிருக்க மாட்டாரு. பிரம்மா விஷ்ணு முயற்சி செய்தும் அசைக்க முடியாத அந்த ஒரு மலையை வந்து ராவணன் அவர்கள் வந்து எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருப்பாரு. சோ இதை பார்த்த பார்வதி அவர்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க சிவன் கிட்ட. சிவனோட கால் கட்டை விரல் மூலமாக இமயமலை அழுத்தும் போது ராவணனோட அந்த தோள் மேல வந்து விழும். இமயமலையில வர வழியில வந்து வாகீசர்ன்ற ஒருத்தர் வந்து வந்துட்டு இருப்பாரு. அவர் தான் வந்து திருநாவுக்கரசர் அடுத்த பிறவில இருந்திருப்பாரு. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா சிவனுக்கு சாமகானம் பிடிக்கும் சொல்லிட்டு பாடிட்டு வருவாரு. சோ அவரோட ராவணனோட காதுல வந்து இது வந்து விழுது. நான்கு வேதங்கள் வந்து சிவனுக்கு வந்து பிடிக்கும். சோ ராவணன் அவர்கள் வந்து பாட வேண்டும் சொல்லிட்டு ராவணனோட தலையை தலையையும் அது ஒரு கையை பிச்சு எடுத்தும் அவரோட தொடையில இருக்க அந்த நரம்புகள் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு வீணை போல செஞ்சு அவர் வந்து அந்த கானத்தை வந்து பாடுவாரு. இதை பார்த்து சிவனுமே வந்து மனம் இறங்கி வந்து ராவணனுக்கு வந்து தரிசனம் வந்து காட்டுவாரு.
இந்த இடத்துல சிவபெருமான் ராவணனுக்கு ஒரு வீர வாழ் வந்து கொடுப்பாரு. அவர் போர்லயுமே வந்து கடைசி வரையும் இதை தான் வந்து வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ராவணன் என்ற ஒரு பெயரை கொடுத்ததுமே இந்த இடத்துல வந்து சிவபெருமான். இந்த பட்டம் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்காது, ஒரு ஒன்பது பேருக்கு தான் வந்து கொடுத்திருப்பாங்க. ராவணன் அதாவது இரவு வந்து கருப்பு நிறத்துல இருக்கும், அதை குறிப்பதாகவும், சிவன் மீது பேர் உரிமை கொண்டவராகவும், மனமுருகி பிரார்த்தனை செய்தால் சிவனோட அருளும் கிடைக்கும்ன்றதுக்கான ஒரு பெயராகத்தான் ராவணன்ற ஒரு பெயரையும் வந்து வச்சிருப்பாங்க. ராவணன் இசைக்கலையில ரொம்பவே சிறந்து விளங்கி இருந்தாரு. ஒரு டைம் அகத்தியருக்கும் ராவணனுக்கும் போட்டி வரும் பொழுது கூட ராவணன் தான் அந்த வீணை கலையில வந்து ஜெயிச்சிருப்பாரு. மிருதங்கம் வீணை மிருதங்கம் வீணையை பார்த்து சொல்லி இருந்துச்சு, நான் எவ்வளவோ அடியை வந்து தாங்குறேன், ஆனா உனக்கான மரியாதை தான் வந்து இருக்கு, உன்னதான் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டா வந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வீணை வந்து பதில் சொல்லி இருந்துச்சு, நீ எவ்வளவு அடிச்சாலும் வந்து தாங்குற, நான் அப்படி கிடையாது, எனக்கு வந்து மானம் இருக்குன்னு சொல்லியிருக்கும். இது வந்து எதை குறிப்பிடுதுன்னு பாத்தீங்கன்னா ராவணன் அவரையுமே வந்து குறிப்பிடுதுன்னே சொல்லலாம். ராவணன் ஒரு வீரமுள்ள ஒரு மன்னன், அது மட்டும் இல்லாம மானமுள்ள ஒரு மன்னன் சொல்லலாம். போர் வீரன், மனிதர்கள், தேவர்கள் சொல்லிட்டு இவங்க எல்லாரு கூடவே வந்து போர் செஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவரோட அந்த ஒரு திறன் சக்தியை வந்து அவர் தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக விலங்குகள் கூடவே வந்து அவர் வந்து சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருப்பாரு. சோ அவர் யானைகள் கூட எல்லாமே வந்து சண்டை போடும்போது யானைகள் வந்து ராவணனோட அந்த நெஞ்சை வந்து தள்ளும் பொழுது யானையோட அந்த தந்தங்களோட தந்தங்கள் எல்லாமே வந்து அவரோட நெஞ்சில வந்து இருக்கும். அதாவது ராவணன் பத்து தலைகள் சொல்றதை விட பத்து கலைகள்னு சொல்லலாம். அதாவது இசை, மந்திரம், தந்திரம், மருத்துவம், விஞ்ஞானம், அரசியல், வானசாஸ்திரம், மனோ தத்துவம், இலக்கியம், ஜோதிடம், இந்த பத்து கலைகள்லயுமே ராவணன் வந்து சிறந்து விளங்கி இருக்காரு. குறிப்பா மருத்துவம். இந்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து ஏதோ ஒரு கொடிய ஒரு நோய் வந்து வந்திருக்கு. இந்த காலகட்டத்துல ஒரு வைரஸோ இல்ல கொரோனா மாதிரியான நோய்கள் வரா மாதிரி அவருடைய காலத்துல ஒரு நோய்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து அந்த ஊர்ல இருக்க குழந்தைகள் எல்லாருமே வந்து அவரோட அந்த மருத்துவ முறையினாலதான் வந்து காப்பாத்தி இருப்பாரு. எமனே அந்த ஊருக்குள்ள வரணும்னாலும் ராவணனோட பெர்மிஷன் இல்லாம வர முடியாது. மருத்துவத்துல அவர் பல நூல்கள் வந்து எழுதியிருக்காரு, அது இன்னமும் இருக்கு. எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்றத ஒரு கருத்து கணிக்கிற அந்த ஜோதிடத்துல வந்து அவர் ரொம்பவே வல்லவர்னு சொல்லலாம். அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அவரோட இறப்பு யாரால வரும், இது எல்லாமே தெரிந்துமே அவர் வந்து தங்கைக்காக சீதையை வந்து அந்த இடத்துல இருந்து கடத்தி இருப்பாரு. அவருக்கு மரணம் வரும்ன்றது தெரிந்துமே அந்த போர் நடந்திருக்கும், சீதைக்காக இல்ல சூர்பனகைக்காக. ராவணனோட ஆட்சி ராவணனோட ஆட்சி எப்படி இருந்ததுன்னா அந்த நாட்டை சுற்றுமே வந்து சுவர் இருக்கும். அவரோட கோட்டைன்னு மட்டும் இல்லாம அந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே மாளிகைகள் இருக்கும், சுவர்கள் இருக்கும். ராவணன் எல்லா இடத்துலயுமே வந்து மரங்களை வந்து பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே வந்து வச்சிருந்தாரு. சூரியனால கூட ரொம்ப ஒரு வெயில் தாக்கத்தை வந்து அந்த ஊருக்குள்ள வந்து தர முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஊர் ஃபுல்லாவே வந்து மரங்கள் வந்து இருக்கும். ஒரு நார்மலான ஒரு தென்றல் போல ஒரு காற்று தான் அந்த ஊருக்குள்ள வர முடியும். புயல் காற்று கூட அந்த இடத்துல வர முடியாது. அந்த இடத்துல மன நிம்மதியா வந்து யாருனாலும் அந்த இடத்துல படுத்து தூங்குற அளவுக்கு தான் அவரோட அந்த ஒரு லங்காபுரி இருந்தது. அது மட்டும் இல்லாம பாதுகாப்புக்காக பல அகழிகளுமே அந்த இடத்துல வந்து வச்சிருந்தாரு. ராவணனோட மக்கள் இயல், இசை, நாடகம் இது எல்லாத்துலயுமே வந்து ஆர்வம் கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பசி, பகை இது மாதிரி எந்த ஒரு நோய் எதுவுமே இல்லாம அந்த ஊர்ல ரொம்ப ஒரு அழகு வாய்ந்த ஒரு ஊரா தான் லங்காபுரி அப்ப இருந்தது.
ராவணன் வீழ்ந்தது எப்படி? இந்த இடத்துல வந்து அகைன் அந்த ஒரு பிளாஷ்பேக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சூர்பனகை தன்னுடைய அண்ணனான ராவணன் கிட்ட வந்து சொல்றாங்க. எப்படி வந்து சொல்றாங்கன்னா, ராவணன் ராவணன் கிட்ட நான் உனக்காக ஒரு பெண்ணை வந்து பார்த்தேன், அவங்க தான் சீதை, ரொம்பவே ஒரு அழகாக இருந்தாங்க. அந்த பெண்ணை மட்டும் நீ திருமணம் செஞ்சுக்கிட்டா உலகிலேயே வந்து அழகான ஒரு பெண்ணோட கணவன்ன்ற ஒரு பேர் வந்து உனக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. சீதையோட அழகை வந்து ராவணனை மெய்மறந்து போற அளவுக்கு அவங்க வந்து வர்ணிச்சு சொல்றாங்க. தன்னுடைய தங்கைக்காகவும் சீதை எப்படி ஒரு அழகான பெண்மணி என்பதை பார்ப்பதற்காகவும் ராவணன் அவர்கள் வந்து துறவி வேஷம் போட்டு சீதையை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு போறாரு. சீதை ஒரு துறவி நினைச்சு சாப்பாடு வந்து போடுறாங்க. சீதை அவர்கிட்ட வந்து நான் ஜனகன் மகன், எனக்கு தைரியம் நிறையவே இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ராவணன் அவர்கள் வந்து கணவரோட பெயரை சொல்லாம அப்பாவோட பெயரை சொல்றதுனால இந்த பெண்மணிக்கு வந்து அவ்வளவு ஒரு கணவன் மேல ஈடுபாடு இல்லைன்ற மாதிரி அவர் நினைச்சிருப்பாரு. சீதை வந்து ராவணனை ராமன் வந்து அழிப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டுட்டு ராவணர் வந்து ரொம்பவே வந்து கோபம் அடைஞ்சிருப்பாரு. இந்த இடத்துல வந்து சீதையை வந்து அவர் அதே குடிசையோட அவரோட புஷ்ப விமானம் மூலமா வந்து கடத்திருப்பாரு. அந்த காலத்துல வந்து ஒரு மன்னர் வந்து இன்னொருத்தரை வந்து போருக்கு கூப்பிடுறாங்கன்னும் போது அந்த இடத்துல இருக்கிற ஒரு பொருளை வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்துட்டு ஆஹ் நீ போர்ல ஜெயிச்சுட்டு ஆஹ் நேருக்கு நேரா வந்து போர்ல ஜெயிச்சுட்டு அந்த பொருளை எடுத்துட்டு போன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நிறை கவர்தல்னு சொல்லுவாங்க. புஷ்ப விமானத்துல சீதையை கடத்திட்டு போகும்போது சீதை வந்து அவங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணிகலன்களை எல்லாத்தையுமே வந்து போற வழியில வந்து கீழே போட்டுட்டே போவாங்க. சோ ராமனும் லக்ஷ்மணனும் வந்து அவரை தேடி வருவாங்க, கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அணிகலன்களை ஒண்ணு ஒண்ணா கீழே போட்டுட்டே வராங்க. ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே வந்து அவங்க இருந்த அந்த குடிசையை போய் பார்க்க போறாங்க. அந்த இடத்துல சீதையை வந்து காணும் அண்ட் ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த இடத்துல ஒரு பத்து தலை கிரீடம் வந்து இருந்திருக்கு. சோ யாரோ வந்து சீதையை வந்து கடத்திருக்காங்கன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. லக்ஷ்மணன் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. சோ இந்த பத்து தலை வந்து ராவணனுக்கு மட்டும் தான் கரெக்டா இருக்கும், சோ அவர் தான் இதை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சீதையை தேடி வந்து ராமனும் லக்ஷ்மணனும் வந்து போறாங்க. ராவணன் வந்து சீதையை வந்து சிறை வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து ராவணன் வந்து சீதையை வந்து தொட்டிருக்க மாட்டாரு. ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம வந்து சீதையை தொடும் பொழுது அவரோட ஒரு தலை வந்து வெடிச்சிரும்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ராவணன் வந்து சீதைக்கு சீதையை வந்து ஒரு பணிப்பெண் மூலமாக கூட இல்லாம உறவுக்கார ஒரு பெண்களை வந்து பணிப்பெண்ணாக அனுப்பி வந்து எல்லாமே பாத்துக்க சொல்லியிருப்பாங்க. பத்து மாதங்கள் வந்து சீதையை வந்து அசோகவனத்துல வந்து சிறை வச்சிருப்பாரு. சோ சீதையோட கால்ல வந்து விழுந்து வந்து அவர் வணங்குவாரு, அவங்கள ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு. சீதை வந்து ராமன் மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. கும்பகர்ணன் இவங்க வந்து ராவணனோட தம்பி. செயல் வந்து நல்லது கிடையாது, ஒரு பெண்ணை வந்து கூட்டிட்டு வந்து இப்படி வந்து வச்சிருப்பது வந்து நல்ல ஒரு செயல் கிடையாதுன்னு சொல்லியிருப்பாரு. வேறொரு மனைவியோட கால்ல விழுந்து வணங்குவது ஒரு அரசனுக்கு இதெல்லாம் வந்து அழகா அப்படின்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் வந்து அண்ணாவை பார்த்து கேட்பாங்க. ஆனா ராவணன் வந்து இது எல்லாமே வந்து பெருசாவே எடுத்திருக்க மாட்டார். ஏன்னா தங்கைக்கு நடந்த அந்த அநீதிக்காகவும் சீதை மீது இருக்க காதலாலும் அவர் கும்பகர்ணன் பேசினது எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து இக்னோர் பண்ணிருப்பாரு. இது என்னோட ஒரு டிசிஷன், நீ தம்பின்ற ஒரு முறையில வந்து நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன்னு சொல்லியிருப்பாரு. கும்பகர்ணனும் ராவணனோட பேச்சை வந்து மீறாதவர், அதனால அண்ணனுக்கு வந்து அவருமே சப்போர்ட் பண்ணிருப்பாரு. விபீஷ்ணன் என்ன சொல்லிருப்பாருன்னா, அமைச்சரவையில இது வந்து அறம் சார்ந்த ஒரு செயல் கிடையாது, அதனால சீதையை வந்து விடுவிச்சிடலாம் சொல்லிட்டு விபீஷ்ணன் இன்னொரு தம்பி வந்து சொல்லியிருப்பாரு. சோ ராவணனுக்கும் விபீஷ்ணனுக்குமே வந்து அந்த இடத்துல வந்து சண்டை நடக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை நடக்கும்போது விபீஷணனை வந்து வெளியே அனுப்பிடுவாங்க. சோ ராமன் லக்ஷ்மண் இவங்க ரெண்டு பேர் கூட வந்து சேர்த்துருவாரு. சோ இந்த இடத்துல வந்து விபீஷ்ணன் வந்து அண்ணனான ராவணனுக்கு வந்து துரோகம் வந்து செஞ்சிருப்பாரு. இன்னொரு விஷயம் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, வாலி இவருமே வந்து ரொம்பவே ஒரு மிகச்சிறந்த வீரன் சொல்லலாம். நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து ராவணனுக்கு ஒரு நிகரான ஒரு வீரன் இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் பொழுது யார் அந்த வாலி, என்னை விட அவர் யார் அந்த பெரிய பலசாலின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாலி கூட வந்து அவர் வந்து போட்டி வந்து போடுவாரு. சோ அவர் வந்து ஒரு தியான நிலையில இருப்பாங்க. கிஷ்கிந்த் அந்த இடத்துக்கு போவாங்க. தியான நிலையில இருக்கும் பொழுது ராவணன் வந்து நேருக்கு நேர் வந்து போயிட்டு அவரோட வந்து போட்டி போடுவாங்க. வாலியோட நேருக்கு நேர் போட்டி போடுற அந்த ஒரு பர்சனோட சக்தி பாதி இருக்க சக்தி எல்லாமே வாலிக்கு போயிடும் தெரிஞ்சுமே ராவணன் அவர்கள் வந்து நேருக்கு நேர் போய் சண்டையிடுவாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு விஷயம் தெரிந்துமே ராவணன் வந்து என் கூட சண்டை போட்டிருக்காரு. சோ அவருமே வந்து மிகப்பெரிய வீரன்றதுனால இவங்க ரெண்டு பேருமே வந்து நண்பர்கள் ஆகிடுவாங்க. வாலி அவர்களோட தம்பி தான் சுக்ரீவன். இந்த சுக்ரீவன் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா, வாலிக்கும் ஒரு அசுரருக்கும் வந்து சண்டை எடுக்கும் ஒரு குகையில வந்து வெளியே நின்னுட்டு இருக்க சொல்லுவாரு. பல நாள் ஆகியுமே வந்து அண்ணன் வாலி வந்து வெளியே வரலன்னு ஏதோ ஒரு ரத்தம் வருது. சோ அந்த அசுரன் வந்து வெளியே வந்துட்டா நாட்டு மக்களுக்கு நல்லது கிடையாதுன்றதை நினைச்சிட்டு சுக்ரீவன் வந்து அந்த குகையை மூடிட்டு அந்த இடத்தை விட்டு வந்துருவாரு. அந்த டைம் கொஞ்சம் அந்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களுமே வந்து இவரோட நம்மளோட நல்லதுக்காக தான் வந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஆஹ் இவருக்கு இவருக்கு அடுத்த பட்டாபிஷேகம் எல்லாம் போட்டு இவரை வந்து அடுத்த ஒரு மன்னரா வந்து அந்த இடத்துக்கு மாத்துவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு குகையை விட்டு வாலி வந்து வெளியே வருவாரு. எங்க தம்பியை காணும்னு பார்ப்பாங்க. அது அது மட்டும் இல்லாம கிஷ்கின் அந்த ஒரு ஊருக்கு வந்து பார்க்கும் பொழுது சுக்ரீவனுக்கு வந்து இது மாதிரியான பட்டாபிஷேகம் இந்த ஒரு பதவியில எல்லாமே வந்து இருக்கும் பொழுது நீ துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சுக்ரீவனை வந்து வெளியே அனுப்பிடுவாரு. சுக்ரீவனுக்கு நாட்டை விட்டும் அதுக்கப்புறம் அவரோட வீடை விட்டு அதுக்கப்புறம் அவரோட சொத்து அவரோட பொண்டாட்டி இது எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு சுக்ரீவனை வந்து அவர் வந்து வெளியே அனுப்பிடுவாரு. சோ இவரும் வெளியே வந்துருவாரு. சோ இவரோட நண்பர் தான் ஹனுமன். ஹனுமனும் இவரும் வந்து ஹனுமன் வந்து அமைச்சரவையில இருப்பாரு. சுக்ரீவனோட ஒரு நண்பர்னே சொல்லலாம். ஹனுமனுமே சுக்ரீவன் கூட வந்து சேர்த்து வந்து வெளியே வந்துடுறாங்க. வர வழியில ராமனும் லக்ஷ்மணும் வந்து வராங்க. சோ ஹனுமனை விட்டு யார் என்னன்னு பார்க்க சொல்றாரு சுக்ரீவன். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்ச உடனே இவங்களுமே வந்து இவங்களோட கூட்டணியில வந்து சேர்ந்துக்கிறாங்க. சுக்ரீவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராம் லக்ஷ்மணன் கிட்ட வந்து என்னோட மனைவியை வந்து அபகரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ராமன் ஆல்ரெடி வந்து அவங்களோட மனைவியை பிரிஞ்சு இருக்கிறதுனால இவருமே வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருப்பாரு. ராமர் வந்து மனித வேடத்துல தான் இருப்பாங்க. ஒரு சாதாரண மனிதன் வந்து எப்படி தன்னுடைய அண்ணன் வாலியவே வந்து ஜெயிக்க முடியும்ன்றதுக்காக அவருக்கு ஒரு சில சோதனை எல்லாமே வைப்பாங்க. உன்னோட வில்லு வந்து அந்த மரத்தை வந்து சுழச்சு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கும் பொழுது அது மலையை மட்டும் இல்லாம பல மலைகளையும் பல கடல்களையும் துளைத்து வந்து அந்த வில் வந்து அந்த அம்பு வந்து போயிருக்கும். சோ அண்ணனை ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஆள் வந்து ராமன் தான் சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருப்பாரு. வாலியோட கோட்டைக்கு வந்து ராமன், லக்ஷ்மண், அவரோட தம்பி சுக்ரீவன் வராங்க. சோ இவங்க மூணுமே வரும்பொழுது ராமன் தான் வராங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ராமன் மேல வந்து ரொம்பவே வந்து வாலிக்கு வந்து பிரியம். வாலி வந்து ஒரு ராமர் பக்தர்னே சொல்லலாம். வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் வந்து சண்டை சண்டை வருது. அந்த இடத்துல ராமர் வந்து எதுவுமே பண்ணிருக்க மாட்டாரு. சோ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி இருக்கீங்க, சோ யாருன்னு எனக்கு தெரியல, அடுத்த டைம் வந்து நீ ஒரு மாலை வந்து உன் மேல போட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த நாளும் வந்து சண்டை ஏற்படுது. சோ வாலியுமே வந்து ராமனை பாக்கலான்ற ஒரு சந்தோஷத்துல வந்து வந்திருப்பாரு. ஆனா அந்த டைம் வந்து ராமனோட கையாலே வந்து வாலி வந்து இறந்துருவாரு. ராமன் எய்திய அந்த ஒரு வில்லு வந்து வாலி வந்து பிடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ராமன் தான் வந்து அந்த வில்லையே வந்து எழுதியிருக்காருன்னு தெரிஞ்சுட்டு வாலியும் அந்த வில்ல வந்து ஏத்துப்பாரு. வாலி பொறுமையா அப்படியே தரையில வந்து அந்த வில்லோடவே வந்து சாயிறாரு. ராமனை பார்த்து, நீயா ராமா இதெல்லாம் என்ன பண்ணது, உன்னதானே நான் வந்து போற்றி வந்து ரொம்ப வணங்கிட்டு இருக்கேன். ராவணனாவது நேருக்கு நேர் வந்து சண்டை சண்டை போட்டாங்க, ஆனா நீங்க வந்து மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சு வந்து என்னை வந்து தாக்கி இருக்கீங்க.
ராமரோட பக்தன்றதுனால ராமருக்கு எந்த ஒரு கலகமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களோட கையில சாவுறது வந்து எனக்கு வரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாலியும் இறந்து போறாரு. தம்பி சுக்ரீவன் வந்து மதுவுக்கு அடிமையானவர்னு சொல்றாரு. சோ ராமா உனக்கு என்ன வேணுமோ இது எல்லாமே வந்து நீ வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. சுக்ரீவனுக்குமே வந்து அந்த ராஜ்யம் வந்து கிடைக்குது. இவர் வந்து ராமனுக்கும் வந்து இப்போ வந்து ஹெல்ப் பண்றாரு. தென் தமிழகத்தோட அந்த தனுஷ்கோடிக்கு வராங்க. ராமர் வந்து மனித அவதாரத்துல தான் இருக்காரு. சோ எப்படி வந்து இந்த இடத்துல இருந்து லங்காபுரிக்கு போறதுன்னா அந்த இடத்துலதான் வந்து சுக்ரீவன் அனுப்புன அந்த வானர படையான எல்லாருமே சேர்ந்து வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாலம் வந்து அமைக்கிறாங்க. அதுதான் வந்து ராமர் பாலம். ராமர் நினைக்கிறாரு அயோத்தியை விட ஒரு மிகப்பெரிய ஒரு மிக சிறந்த ஊர் வந்து எதுவும் இல்லைன்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்த ஒரு லங்காபுரி ரொம்பவே வந்து பாக்குறதுக்கு அருமையா இருந்துச்சு. அயோத்தியோட லங்காபுரியில அந்த அரசாட்சி ரொம்பவே அருமையா இருந்ததுன்னு சொல்லிட்டு ராமரே வந்து பாக்குறாரு. அனுமனை அனுப்பி நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு வர சொல்றாரு. அனுமனும் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம அவர் வந்து சொல்றாரு, நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து இன்பமா தான் இருக்காங்க. அவரோட படையில பத்து படைகள் இருக்கு. இப்போ ஒரு சிலர் படையில வந்து தேர்ப்படை, யானைப்படை இப்படிதான் இருக்கும். ஆனா ராவணனோட தலைமையில பத்து படைகள் இருக்கு. தேர்ப்படை, கப்பல் படை, யானை படைன்னு சொல்லிட்டு பத்து படைகளை வந்து அவர் வச்சிருக்காரு. இந்த படைகள்லாம் மட்டும் பத்தாது ராவணனை அழிக்கிறதுக்கு அவர் வந்து முடிவுக்கு வராரு. அது மட்டும் இல்லாம அந்த லங்காபுரி வானத்தையே தொடுற அளவுக்கு வந்து ஒரு மாளிகைகள் வந்து அந்த இடத்துல வந்து அமைச்சிருக்காங்க. மின்னல்களை வச்சு தொடப்பம் செஞ்சு பெருக்கிற அளவுக்கு வந்து அந்த ஊர் வந்து இருக்கு. ராவணன் இருக்கிற அந்த இடம் மட்டும் இல்லாம அவரோட ஊரே வந்து அவர் வந்து மாளிகையா மாத்திருக்காரு. ஒரு இடத்துல ராமனே நினைக்கிறாரு ராவணன் நல்லவரா இல்ல கெட்டவரான்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் அவர் வந்து சீதையை மீட்கணும்னு சொல்லிட்டு ராமன் வந்து ராவணன் மீது வந்து போர் வந்து தொடுக்கிறதுக்காக வந்து போயிட்டு இருக்காங்க. கும்பகர்ணன் வந்து அண்ணனுக்காக வந்து போருக்காக போறாரு. அவர் போகும்போது சொல்லிட்டு போறாரு, நான் திரும்பி வரலன்னா இந்த போரை வந்து நீங்க நிறுத்திடுங்க, இதற்கப்புறம் போரை வந்து போரை வந்து நடத்தாதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவரும் அந்த போர்ல போவாரு. ராமன் வந்து கும்பகர்ணன் அவங்கள வந்து வீழ்த்தி இருப்பாங்க. தன்னுடைய தம்பி அவரை வந்து ராமன் எப்படி வந்து சாகடிக்கலாம், ஒரு சாதாரண மனிதன் எப்படி சாகடிக்கலாம்ன்ற ஒரு கோபத்துல வந்து ராவணன் அகைன் வந்து போருக்கு போகணும்னு சொல்லி நினைச்சிருப்பாரு. அந்த இடத்துல வந்து இந்திரஜித்ன்ற ஒரு கேரக்டர் வந்து வருவாங்க. இந்திரஜித் யாருன்னு பாத்தீங்கன்னா ராவணனோட பையன். அப்பாவையே மிஞ்சுற அளவுக்கு அவர் வந்து வீரர்னு சொல்லலாம். எல்லா எல்லா ஒரு விஷயங்களுமே வந்து அவர் தெரிஞ்சு இருக்கும். எல்லா ஒரு கலைகளுமே வந்து அவர் சிறந்து இருப்பாரு. இந்திரஜித் இவர் வந்து மேகநாதன் சொல்லுவாங்க. ஆனா சனீஸ்வரர் அவர்களை வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவரோட ஆயுள் வந்து கம்மியா இருக்கும். இந்திரஜித் பாத்தீங்கன்னா சிங்கங்கள் கூட தான் வந்து விளையாடுவாரு. அவர் சிங்கத்தோட வாலை பிடிச்சு வந்து சிங்கங்களையே வந்து அவர் அடக்குவாரு. மேகநாதன் என்ன பண்ணிருப்பாருன்னா சின்ன வயசுல வந்து சிங்கங்களோட வந்து விளையாடிட்டு இருக்கும் பொழுது சிங்கங்களை வந்து எடுத்து விட்டுருவாரு. சோ அங்க இருக்கிற வீரர்கள் எல்லாமே வந்து பயப்படுவாங்க. ஆனா அவர் கிட்ட போறதுக்குள்ள வாழை பிடிச்சு வந்து அடக்கி உள்ள வச்சிருவாரு. சோ இதை பார்த்துட்டு அவங்களோட சித்தப்பா அவனை கும்பகர்ணன் கிட்ட போய் சொல்லும் போது அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா அவர் அவர் முன்னாடியுமே வந்து எல்லா சிங்கங்களையுமே வந்து ஓபன் பண்ணி விட்டு திருப்பி வந்து வாழை பிடிச்சு உள்ள போய் அடக்கி வச்சிருவாரு. சோ இதை பார்த்துட்டு வந்து உங்களோட பையன் இப்படிலாம் பண்றாருன்னு சொல்லும் பொழுது ராவணன் வந்து என்ன சொல்வாருன்னா, அவன் சின்ன பையன் அதனால வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஆனா அதனால யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் வரல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எல்லா கடவுளோட வரம்லாம் தாண்டி காளியோட வரம் சொல்லிட்டு எல்லா ஒரு வரத்தையுமே வந்து அவர் வந்து பெற்று இருப்பாரு. இந்திரஜித்தோட மனைவி தான் வந்து சுலோக்ஷனா. இவங்களோட காதலுமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ராவணனுக்கும் அனுமனுக்கும் ஆல்ரெடி வந்து ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கும். பலமானவர்கள் சொல்லிட்டு சோதிக்கிறதுக்காக உடம்புல ஒரு குத்து குத்தணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. ராவணன் குத்தும் பொழுது அனுமன் வந்து நிலை தடுமாறி கீழே விழுந்திருப்பாரு. சோ அவர் வந்து எனக்கு இப்படிதான் இருந்ததுன்னு சொல்லிட்டு அவர் அக்செப்ட் பண்ணிப்பாரு. நெக்ஸ்ட் வந்து அனுமன் வந்து ராவணனை பண்ணும் பொழுது அவரோட உடம்புல இருந்து தங்கங்கள்லாம் வந்து வரும். அவரோட அந்த அனுமன் வந்திருப்பாங்கல்ல, அவரோட வால்ல வந்து தீய வந்து வச்சிருப்பாங்க. அனுமன் என்ன பண்ணிருப்பாருன்னா அந்த ஓவரால் அந்த லங்காபுரி அந்த ஏரியாலுமே வந்து அந்த வாள் மூலியமா வந்து தீ வந்து பரவி இருக்கும். நாட்டையே வந்து அழிச்சிட்டாங்கன்றதுனால இந்திரஜித் வந்து போருக்கு போவாரு. இந்திரஜித் வந்து ராம் லக்ஷ்மண் ரெண்டு பேர் கூடமே வந்து சண்டை போட்டிருக்கும் பொழுது லக்ஷ்மணோட உயிரே வந்து ஒரு அளவுக்கு போற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சஞ்சீவி மலையில இருந்து ஏதோ எடுத்துட்டு வந்து உயிரெல்லாமே வந்து பிழைக்க வச்சிருப்பாங்க. அடுத்த நாளுமே இவங்களுக்குள்ள வந்து போர் நடக்கும். இந்த டைம் இவர் என்ன பண்ணிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா போலியான ஒரு தலையை கொண்டு வந்துட்டு சீதையோட தலைன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சோ அந்த இடத்துல வந்து ராமர் வந்து கதறி வந்து அழுவாரு. ராமரோட தம்பியான விபூஷணன் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா, எங்களோட ஃபேமிலியில வந்து யாரும் இந்த மாதிரி செயல் வந்து பண்ண மாட்டோம், நேருக்கு நேரா தான் நாங்க வந்து மோதும், ஒரு பெண்ணை தாக்குற அளவுக்கு வந்து எங்க ஃபேமிலியில யாரும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. சோ இந்திரஜித் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த இடத்துல வந்து அவங்களை திசை திருப்பணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு செயலை வந்து பண்ணிருப்பாரு. சோ விபீஷணன் வந்து இந்திரஜித் வந்து யாகம் பண்ணணுன்றதுக்காக தான் அப்படி பண்ணிருக்காரு. அவர் யாகம் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து யாராலுமே வந்து அவரை வந்து சாகடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதே யாகத்துல பாதியில வந்து தடுத்து நிறுத்திட்டாங்கன்னா யார் தடுத்து நிறுத்துறாங்களோ அவங்க கையால தான் இந்திரஜித்துக்கு வந்து மரணம் ஏற்படும்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. சோ இந்த ஒரு விஷயத்த சொன்னதுனால பாதி வழியிலே வந்து அந்த யாகம் வந்து தடுத்து நிறுத்தப்படும். லக்ஷ்மண் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து அடுத்த நாள் வந்து போர்ல வந்து நான் வந்து உங்களை சந்திக்கிறேன், அந்த இடத்துல வந்து நம்ம நேருக்கு நேரா வந்து சண்டை போடலாம்னு சொல்லிட்டு அவரோட உயிர் போக போகுதுன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அடுத்த நாள் வந்து ராவணன் கிட்ட வந்து சொல்லிட்டு போவாரு, என்னோட நான் இதுக்கப்புறம் திரும்பி வரலன்னா வந்து இந்த போரை வந்து நிறுத்திடுங்க அப்படின்ற மாதிரி அப்பா கிட்ட வந்து அவர் சொல்லிட்டு போவாரு. லக்ஷ்மணோட கையால ரெண்டு துண்டா வந்து இந்திரஜித் வந்து அந்த இடத்துல வந்து இறந்து போறாரு. சோ ராவணனுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து போகுது, தன்னுடைய தங்கைக்கு ஏற்பட்ட அநீதி, தன்னுடைய தம்பியுமே வந்து கொன்னுட்டாங்க, அதுக்கப்புறம் தன்னுடைய பையனுமே வந்து எல்லாமா இருந்த பையனுமே வந்து இவங்க வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராவணனே அந்த இடத்துக்கு வந்து போர் பண்ணலாம், போருக்கு வந்து ரெடியாகி போறாரு. அந்த இடத்துலயுமே வந்து ராவணன் வந்து தங்கைக்காக போர் போறாரு. ராவணன் வந்து அந்த இடத்துல நினைக்கிறாரு, ராமன் எவ்வளவு பெரிய ஒரு ஆளு, ராவணன் ராவணன் பண்ண எல்லா விஷயங்களுமே வந்து சீதை பார்த்திருப்பாங்க, ஆனா ராமன் வந்து ஒரு போர் பண்றதை வந்து சீதை பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு சிறந்த வீரன்றதை வந்து அந்த இடத்துல காட்டுறாரு. மற்றவங்களையும் வந்து அவங்க ஒரு வீரனை வந்து இன்னொரு வீரர் வந்து இந்த இடத்துல வந்து பாராட்டுறதுமே வந்து தெரியுது. ராமனோட அந்த பிரம்மாஸ்திரம் அஸ்திரம் வந்து ராவணனையே வந்து வீழ்த்தியது. இறுதியா வந்து ராவணனுக்கு தன்னுடைய தங்கையோட முகை சூர்பனகையும் தன்னுடைய மனைவியான முகம் வந்து மண்டோதரி முகமும் வந்து ஞாபகத்துக்கு வருது. இந்த இடத்துக்கு வந்து மண்டோதரி அவங்களுமே வந்து வராங்க. அவங்க வந்து சொல்றாங்க, சூர்பனகையோட மூக்கை வெட்டினதுக்கு அவங்களோட நாக்கை வந்து வெட்டியிருந்தா இந்த போரே வந்து நடந்திருக்காது அப்படின்றத வந்து சொல்றாங்க. சூர்பனகையோட கணவரை வந்து ராவணன் வந்து கொன்றிருப்பாரு. சோ இந்த இடத்துல வந்து யாரா இருந்தாலுமே வந்து பழி வாங்கியிருப்பாங்க. சோ சூர்பனகைக்கு வந்து தெரியும் தன்னுடைய அண்ணன் ராவணனை வந்து யாராலுமே வந்து வீழ்த்த முடியாது, ஏன்னா அவர் வந்து அப்படிப்பட்ட வரங்கள் எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஆனா மனிதர்கள் மூலமாக அவரோட உயிர் வந்து எடுக்க முடியும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான லக்ஷ்மணன் கிட்ட போயிட்டு பிளான் எல்லாம் பண்ணி அவங்களோட மூக்கா இருக்கிற மாதிரி அறுத்து ராவணனை வந்து சிக்க வைப்பதற்காக இப்படி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. ராவணனோட தம்பியான விபீஷணனுக்குமே வந்து தெரிய வருது, சோ தங்கை தான் வந்து இந்த போருக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் அவர்கள் சாய்ந்து கிடந்த அந்த ஒரு நிமிஷத்திலுமே வந்து ராமன் அவர்கள் வந்து லக்ஷ்மணன் கிட்ட போயிட்டு வாழ்க்கைக்கான ஒரு உபதேசங்களும் அரசாட்சிக்கான ஒரு உபதேசங்களும் கேட்டுடுவாங்கன்னு சொல்றாரு. லக்ஷ்மணும் ராமன் சொன்னதை கேட்டுட்டு போய் கேட்கிறாரு. ராவணன் வந்து குரு மரியாதை தெரியாம வந்து கேட்காதுன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருப்பாரு. சோ இவர் திரும்பி வந்திருப்பாரு, நீ எப்படி போய் கேட்ட அப்படின்னு கேட்கும்பொழுது நார்மலா போய் கேட்டிருப்பாரு. சோ குரு மரியாதைன்னா என்னன்னு கேட்டிருப்பாரு. சோ ஒரு குரு ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்றாங்கன்னா அந்த குருவோட பாதம் தொட்டபடி வணங்கி நம்ம வந்து அதை கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. சோ லக்ஷ்மணன் அகைன் போயிட்டு ராவணன் கிட்ட போய் கேட்பாங்க. அப்போ வந்து அவர் வாழ்க்கைக்கு தேவையான உபதேசங்களும் அரசியல் அரசாட்சிக்கான ஒரு உபதேசங்களுமே வந்து ராவணன் வந்து சொல்லியிருப்பாங்க. ராவணன் சொன்ன அந்த வாழ்க்கை உபதேசங்கள் நல்ல செயல்களை உடனே செஞ்சிடணும், இதே கெட்ட செயல்களா இருந்தா தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நல்லதுன்னு தெரிஞ்சா அதை உடனே செஞ்சிடணும், கெட்டதுன்னு தெரிஞ்சா அதை தள்ளி போட்டுட்டே இருக்கணும். அதற்காக காலமே ஒரு முடிவை வந்து காட்டும் சொல்லியிருப்பாரு. சோ உங்க வாழ்க்கையில யாரா இருந்தாலுமே குறிப்பா உங்களோட எதிரிகளை வந்து குறைச்சி வந்து மதிப்பிடவே கூடாதுன்ற ஒரு உபதேசத்தை அவர் சொல்லியிருப்பாரு. உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற ரகசியங்கள், உன்னை பத்தின ரகசியங்களை வந்து யாருக்குமே வந்து சொல்லாதீங்கன்றதையும் அவர் சொல்லியிருப்பாரு. தன்னுடைய ரகசியங்களை வந்து யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. சோ தன்னுடைய தங்கைக்கு ராவணன் அவர்கள் பெற்ற வரங்கள் தெரிஞ்சதுனால திட்டம் போட்டு அவங்க பண்ணிருப்பாங்க. ராவணனோட அரசாட்சி உபதேசங்கள் வாழ்க்கையில உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், வேலையாட்கள் சொல்லிட்டு இவங்க யாரையுமே வந்து பகச்சிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நம்ம வந்து இவங்களுக்கு எதிரியா மாறிட்டா இவங்க நம்ம நம்மளோட எதிரி கூட சேர்த்துட்டு நம்மளை பத்தின விஷயங்களோ ரகசியங்கள் எல்லாமே வந்து ஈஸியா வந்து வெளியே சொல்லிடுவாங்க. அது நமக்கே வந்து ஆபத்தா மாறிடும். தன் தம்பி விபீஷணன் வந்து இந்திரஜித் வந்து யாகம் பண்ணா அவரை எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. அது சொல்லாம இருந்திருந்தா அந்த இடத்துல வந்து ராமனா இல்ல ராவணன் இருந்திருப்பாரானே தெரிஞ்சிருக்காது. நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம வந்து பகச்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நம்ம தான் ஒரு நிரந்தரமான ஒரு வெற்றியாளர்கள்ன்ற ஒரு ஈகோ, திமிரு வந்து இருக்கக்கூடாது. நம்ம கூட இருக்கிறவங்க புகழ் பாடிட்டே இருப்பாங்க, அவங்களோட சுயநலத்துக்காக நம்மள வந்து மேல தூக்கி வச்சு பேசிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்கள் மட்டும் இல்லாம நம்ம என்ன தப்புகள் பண்றோம், என்ன குறைகள் நம்ம கிட்ட இருக்குன்ற சொல்ற ஒரு பர்சன்ஸ் நம்ம கூட இருந்தாதான் நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம பண்ற குறைகளை வந்து மாத்திப்போம். ஆஹ் போருக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு கும்பகர்ணனும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட பையனான இந்திரஜித் அவருமே சொல்லியிருப்பாங்க. சோ நம்ம கூட பிறந்தவங்க, நண்பர்கள் எல்லாருமே வந்து நம்மள புகழ்ந்து பேசுறவங்களா மட்டும் இல்லாம நம்ம என்ன பண்றோன்ற குறைகளை சொல்றவங்களாவும் நம்ம கூட இருக்கணும். அதாவது உங்க தவற வந்து யார் சுட்டி காட்டுறாங்களோ அதை வந்து நம்ம ஏத்துக்கணும். எதிர்மறையாக இருந்தாலுமே அது நல்லதுக்காக நம்ம அதை வந்து ஏத்துக்கணும். அது மட்டும் இல்லாம ஜோதிடம், இந்த கோள்கள் மூலமா தான் இந்த உலகங்கள் எல்லாமே வந்து நடக்குது. சனீஸ்வரனோட பன்னிரெண்டாம் அந்த கோள்ல இருந்ததுனாலதான் இந்திரஜித்தோட ஆயுள் வந்து கம்மியாச்சு. சோ கோள்கள் எப்படி இருக்கோ அதுபடி வந்து நடந்துக்கோங்கன்றதுமே வந்து சொல்லியிருப்பாரு. சோ லக்ஷ்மணன் வந்து எப்படி ஒரு எதிரி வந்து இந்த உபதேசங்கள்லாம் நமக்கு தர முடியும்னு வந்து ராமர் கிட்ட வந்து கேக்குறாரு. ராமன் சொல்றாரு லக்ஷ்மணன் கிட்ட, ராவணன் வந்து ஒரு சிறந்த ஒரு குரு, அது மட்டும் இல்லாம சிறந்த ஒரு வீரன், சிறந்த ஒரு அரசாட்சி செஞ்சு செய்தவர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் தெரிஞ்ச ஒரு செல்ல பெயரை வந்து அவங்க காதுல வந்து சொல்றாங்க. சொல்லும் பொழுது வந்து அப்படியே வந்து அவங்க ராவணனோட உயிருமே வந்து பிரிந்து போகுது. சீதையை வந்து மக்கள் எல்லாமே வந்து ராவணன் ராவணன் வந்து ஒரு அரக்கன், அந்த இடத்துல சீதை வந்து இருந்தாங்க. சோ சீதை மேல வந்து ஒரு பழி வந்து சுமத்தப்படுது. சோ இதை கேட்ட ராமன் வந்து சீதையை வந்து தீயில வந்து குளிக்க சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல சீதை மட்டும் இல்லாம ராவணனுமே வந்து ஒரு கண்ணியமிக்கவர்னு சொல்லிட்டு தெரிய வருது. இது மட்டும் இல்லாம ராவணன் கட்டிடக்கலையில ரொம்ப சிறந்து விளங்கினாரு.
சயின்டிபிக்கலாவே வந்து அந்த காலத்திலே வந்து முதல் ஒரு விமானின்னு சொல்லிட்டு ராவணனை சொல்லலாம். சோ அந்த காலத்துல வந்து pushpakavimanam வந்து ராவணன் வந்து உருவாக்கி அதுலதான் வந்து பயணம் எல்லாமே செஞ்சிருக்காரு. ராமரா இல்ல ராவணனான்றதை தாண்டி ராவணன் ஒரு தமிழ் மன்னன், ராவணன் ஒரு அரசியல்ல சிறந்த ஒரு மன்னன். ராவணன் வந்து குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த நாட்டுல இருக்க மக்களுக்குமே வந்து ரொம்பவே ஒரு நல்லது செஞ்சிருக்காரு. பல நோய்கள்ல இருந்து வந்து காப்பாத்திருக்காரு. அந்த ஊரையே ரொம்ப அழகா மாத்திருக்காரு. நாட்டு மக்களுக்கான கல்வியை கொடுத்திருக்காரு. இயல் இசை நாடகத்துல அந்த மக்கள் ஆர்வமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணை வந்து எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு கண்ணியமா வந்து அவர் வந்து நடத்திருப்பாரு. தங்கை அவர் கூட உடன் பிறந்தவர்கள் மேல வந்து ஒரு ரொம்பவே ஒரு பாசம் வச்சவரா அவர் வந்து இருந்திருப்பாரு. ஆன்மீகத்திலையும் சரி, ஒரு இலக்கியத்திலுமே சரி, பல கலைகள்ல வந்து தேர்ந்து விளங்கி இருக்காரு. ராவணன் ஒரு அரக்கன் மட்டும் இல்ல, வகையான திறமைகளும் ராவணனுக்குள்ள வந்து இருந்திருக்கு. ராமனா ராவணனா, உங்களுக்கு இந்த கதையில யார வந்து பிடிக்கும்? ராவணனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, comment, subscribe and share பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thank you.